முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி அறுபது. தலைப்பு அபிமன்யுவை தவிர்த்த Bhishmar. Bhishma Parva section sixty, Mahabharata in Tamil. இது பீஷ்மவத பருவம் பதினெட்டு. இந்த பதிவின் சுருக்கம்: Bhishmaரின் தலைமையில் Arjuna ஐ சூழ்ந்து கொண்ட கௌரவ வீரர்கள், இருதரப்பும் அமைத்துக் கொண்ட வியூகங்கள், இருதரப்பு படையணிகளுக்கு இடையில் ஏற்பட்ட கடும் போர், இடையில் புகுந்த அபிமன்யு, அபிமன்யுவை தவிர்த்த Bhishmar, Bhishmaருக்கும் Arjuna உக்கும் இடையில் ஏற்பட்ட மோதல். இப்பொழுது Bhishma Parvam பகுதி அறுபது, அபிமன்யுவை தவிர்த்த Bhishmar. இப்பதிவிற்குள் நுழைவோம். சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் சொன்னான், இரவு கடந்ததும் ஓ பாரதரே, திருதராஷ்டிரரே, கோபம் தூண்டப்பட்டவரும் பெரும்படையால் ஆதரிக்கப்பட்டவரும் பாரத படையின் தலைமையில் நின்றிருந்தவருமான உயரான்ம Bhishmar எதிரி Arjuna ஐ நோக்கி முன்னேறினார். துரோணர், துரியோதனன், பாக்லீகன், துர்மர்ஷனன், சித்திரசேனன், வலிமை மிக்க ஜெயத்ரதன் மற்றும் பிற அரச வீரர்கள் ஆகியோர் பெரும்படை பிரிவுகளால் ஆதரிக்கப்பட்டு அனைத்து புறங்களிலும் Arjuna ஐ சூழ்ந்து கொண்டார்கள். பெரும் ஆற்றலும் சக்தி படைத்தவனும் வலிமை மிக்க அந்த பெரும் தேர் வீரர்களால் சூழப்பட்டவனுமான Arjuna, ஓ மன்னா, ஓ ஏகாதிபதிகளில் சிறந்தவரே திருதராஷ்டிரரே, தேவர்களுக்கு மத்தியில் இருக்கும் தேவர்களின் தலைவனைப் போல, அந்த இந்திரனைப் போல அந்த அரச வீரர்களில் முதன்மையானோருக்கு மத்தியில் ஒளிர்ந்து கொண்டிருந்தான். படையணிகளுக்கு முன்னணியில் நின்ற யானைகளின் முதுகில் இருந்தவையும் சிவப்பு, மஞ்சள், கருப்பு, பழுப்பு போன்ற பல்வேறு நிறங்களில் இருந்தவையுமான பிரம்மாண்ட கொடிகள் மிக அழகாக காற்றில் அசைவது தெரிந்தது. பிற வலிமை மிக்க தேர் வீரர்கள், யானைகள், குதிரைகள் ஆகியவற்றை கொண்ட சந்தனுவின் அரச மகனுடைய படை மின்னல் நிறைந்த மேகக்குவியல் போலவோ மழைக்கால மேகங்களுடன் கூடிய ஆகாயம் போலவோ இருந்தது. போரை நோக்கமாக கொண்டதும் சந்தனுவின் மகன் Bhishmaரால் பாதுகாக்கப்பட்டதுமான குருக்களின் அந்த கடும் படை கடலை நோக்கி பாயும் கங்கையின் கடும் ஊற்றை போல Arjuna ஐ நோக்கி வேகமாக விரைந்தது.
குரங்குகளின் இளவரசன் ஹனுமனை தன் கொடியில் கொண்ட அந்த உயரான்ம Arjuna பல்வேறு வகைகளிலான படைகளை கொண்டதும் எண்ணிலடங்கா யானைகள், குதிரைகள், காலாட்படை வீரர்கள், தேர்கள் ஆகியவற்றை தன் சிறகில் கொண்டதும் பெரும் மேகத்திரளுக்கு ஒப்பானதுமான அந்த கௌரவ அணிவகுப்பை, அந்த கௌரவ படையின் வியூகத்தை தூரத்திலிருந்தே கண்டான். மனிதர்களில் காளையான அந்த உயர் ஆன்ம வீரன் Arjuna உயர்ந்த கொடியை கொண்டதும் பெண் குதிரைகள் பூட்டப்பட்டதுமான தன் தேரில் தனது தனிப்பட்ட படைப்பிரிவின் தலைமையில் நின்று வலிமை மிக்க பிற படை சூழ எதிரிப்படை முழுவதையும் எதிர்த்து முன்னேறினான். அற்புத கொடியுடன் கூடியவனும் விலை உயர்ந்த மூடியால், அதாவது தேர்கால் மறைக்கப்பட்ட தேருடன் கூடியவனும் அந்த போரில் தனது தேரோட்டியாக இருந்த யதுகுல காளை Krishna னின் துணையுடன் கூடியவனுமான அந்த குரங்கு கொடியோனை, அந்த வீரன் Arjuna ஐ கண்டு உமது மகன்களுடன் கூடிய கௌரவர்கள் அனைவரும் திகைப்பில் நின்றிருந்தனர். உலகத்தின் வலிமையான தேர் வீரனால் பாதுகாக்கப்பட்டதும் ஆயுதங்களை உயர்த்தி வைத்திருந்ததும் ஒவ்வொரு மூலையிலும் நாலாயிரம் யானைகளை கொண்டதுமான அந்த சிறந்த அணிவகுப்பை, அந்த சிறந்த வியூகத்தை உமது படை கண்டது. குருக்களில் முதன்மையானவனும் நீதிமானுமான மன்னன் யுதிஷ்டிரனால் முந்தைய நாள் அமைக்கப்பட்டதும் மனிதர்கள் இதற்கு முன் கேள்விப்படாததும் காணாததும் அந்த அணிவகுப்பே இன்றும் பாண்டவர்களால் அமைக்கப்பட்டது. அப்போது போர்க்களத்தில் ஆயிரம் பேரிகைகள் ஓங்கி அடிக்கப்பட்டன. படை பிரிவுகள் அனைத்திலிருந்தும் எழும்பிய சங்கொலிகள், தூரிய ஒலிகள் மற்றும் சிங்க முழக்கங்கள் அங்கே பேரொலியை ஏற்படுத்தின. நாண்களில் கணைகளை பொருத்திய துணிவுமிக்க போர் வீரர்களால் வளைக்கப்பட்ட எண்ணிலா விற்களின் உரத்த நாணொலிகளும் சங்குகளின் முழக்கங்களும் பேரிகைகள் மற்றும் பணவங்களின் ஆரவாரத்தை அமைதிப்படுத்தின. சங்கொலிகளால் நிறைந்த மொத்த ஆகாயத்திலும் பூமியின் புழுதி பரவி காண்பதற்கு அற்புதமாக இருந்தது. புழுதியால் நிறைந்த வானம் தலைக்கு மேல் பெரிய கூடாரம் அமைக்கப்பட்டதை போல தெரிந்தது. அந்த கூடாரத்தை கண்ட துணிவுமிக்க போர் வீரர்கள் அனைவரும் போரிடுவதற்காக வேகமாக விரைந்தனர். தேர் வீரர்களால் தாக்கப்பட்ட தேர் வீரர்கள் தங்கள் தேரோட்டிகள், குதிரைகள், தேர்கள் கொடிகளுடன் வீழ்த்தப்பட்டார்கள். யானைகளால் தாக்கப்பட்ட யானைகளும் காலாட்படை வீரர்களால் தாக்கப்பட்ட காலாட்படை வீரர்களும் அப்படியே விழுந்தனர்.
வேல்கள் மற்றும் வாள்களுடன் விரைந்த குதிரை வீரர்களால் தாக்கப்பட்டவர்களும் விரைந்து வந்தவர்களுமான குதிரை வீரர்கள் அச்சம் நிறைந்த முகங்களுடன் கீழே விழுந்தனர். இவை அனைத்தையும் காண மிக அற்புதமாக தெரிந்தது. தங்க நட்சத்திரங்களால் அலங்கரிக்கப்பட்டவையும் சூரிய பிரகாசத்தை கொண்டவையுமான அற்புத கேடயங்கள் போர்க்கோடரிகளாலும் வேல்களாலும் வாட்களாலும் தாக்கப்பட்டு களத்தில் விழுந்தன. யானைகளின் தந்தங்களாலும் அவற்றின் வலிய துதிக்கைகளாலும் தாக்கப்பட்டு சிதைக்கப்பட்ட பல தேர் வீரர்கள் தங்கள் தேரோட்டிகளோடு சேர்ந்து விழுந்தனர். தேர் வீரர்களில் காளைகளால் தாக்கப்பட்ட தேர் வீரர்களில் காளைகளான பலர் தங்கள் கணைகளுடன் தரையில் விழுந்தனர். யானைகளின் தந்தங்களாலும் பிற அங்கங்களாலும் தாக்கப்பட்டு படையணிகளின் நெருக்கத்தில் விரையும் அந்த பெரும் உயிரினங்களின் அந்த யானைகளின் வேகத்தால் நசுக்கப்பட்டு ஓலமிடும் குதிரை வீரர்கள் மற்றும் காலாட்படை வீரர்களின் ஓலங்களை கேட்டே கூட அந்த போர்க்களத்தில் பல மனிதர்கள் விழுந்தனர். குதிரைப்படை மற்றும் காலாட்படை வீரர்கள் வீழ்ந்து யானைகள், குதிரைகள், தேர்கள் ஆகியன அச்சத்தால் புறமுதுகிட்டு ஓடிக்கொண்டிருந்த போது வலிமை மிக்க தேர் வீரர்கள் பலர் சூழ இருந்த Bhishma குரங்குகளின் இளவரசன் ஹனுமனை தனது கொடியில் கொண்ட Arjuna ஐ கண்டார். ஐந்து பனைமரங்களுடன் கூடிய கொடிமரத்தை கொண்டவரும் பனைமரக் கொடி வீரருமான சந்தனுவின் மகன் Bhishma வேகமான அற்புத சக்தி கொண்ட சிறந்த குதிரைகள் பூட்டப்பட்டதும் தன் பலமிக்க ஆயுதங்களின் சக்தியால் மின்னலை போல ஒளிர்வதுமான தேரில் இருந்த அந்த கிரீடம் தரித்த கிரீடியை அந்த Arjuna ஐ எதிர்த்து விரைந்து சென்றார். இந்திரனை போன்றே இருந்த அந்த இந்திரனின் மகன் Arjuna ஐ எதிர்த்து, ஓ மன்னா திருதராஷ்டிரரே, துரோணர், கிருபர், சல்லியன், விவிம்சதி, துரியோதனன் மற்றும் சோமதத்தன் மகன் பூரிசிரவஸ் ஆகியோர் தலைமையிலான பிற வீரர்களும் விரைந்தனர். ஆயுதங்கள் அனைத்தையும் அறிந்தவனும் அழகிய தங்க கவசம் தரித்தவனும் Arjuna இன் மகனுமான வீர அபிமன்யு படையணிகளிலிருந்து விரைந்து வெளிப்பட்டு Arjuna ஐ எதிர்த்து வந்த அவ்வீரர்களை எதிர்த்து விரைந்து முன்னேறினான். தாங்கிக் கொள்ள முடியாத காரியங்களை செய்பவனான அந்த Krishna இன், அதாவது Arjuna இன் மகன் அபிமன்யு பெரும் பலமிக்க அவ்வீரர்களின் ஆயுதங்கள் அனைத்தையும் கலங்கடித்து வேள்வி பீடத்தில் இருப்பவனும் மந்திரங்களால் எழுப்பப்படுபவனும் சுடர்விடும் தழல்களை கொண்டவனுமான புகழத்தக்க அக்னியைப் போல பிரகாசமாகத் தெரிந்தான்.
எதிரிகளின் இரத்தத்தை நீராக கொண்டு பாயும் ஆறை அந்த போரில் உண்டாக்கிய வலிய சக்தி கொண்ட Bhishma அப்போது சுபத்திரையின் மகன் அபிமன்யுவை விரைவாக தவிர்த்துவிட்டு வலிமை மிக்க தேர் வீரனான பார்த்தன் Arjuna னிடமே நேரடியாக மோதினார். கிரீடத்தாலும் மாலைகளாலும் அலங்கரிக்கப்பட்ட Arjuna அற்புத வடிவத்தையும் இடிமுழக்கம் போன்ற உரத்த நாணொலியையும் கொண்ட தனது காண்டீவத்தை கொண்டு கணை மாரியை பொழிந்து Bhishma ரால் ஏவப்பட்ட அந்த வலிய ஆயுதம் மழையை கலங்கடித்தான். குரங்குகளின் இளவரசன் ஹனுமனை தனது கொடியில் கொண்டவனும் தாங்கிக் கொள்ள இயலா காரியங்களை செய்பவனுமான அந்த உயரான்ம வீரன் Arjuna வில்லை தாங்கும் அனைவரிலும் சிறந்தவரான Bhishma மீது கூரிய முனை கொண்ட கணைகள் மற்றும் பளபளப்பான நாராசங்களை பதிலுக்கு பொழிந்தான். குரங்குகளின் இளவரசன் ஹனுமனை தனது கொடியில் கொண்ட Arjuna னால் அடிக்கப்பட்டதும் இரவின் இருளை போக்கி பகலை உண்டாக்குபவனை, அதாவது சூரியனை போன்ற Bhishma ரால் எதிர்க்கப்பட்டதும் விடுக்கப்பட்டதுமான வலிமை மிக்க ஆயுத மழையை உமது துருப்புகள் கண்டன. உறுதியாக நடைபெற்றதும் Bhishma மற்றும் Arjuna ஆகியோரின் விற்களுடைய பயங்கர நாணொலிகளால் அவற்றின் தனித்தன்மையால் வேறுபட்டு தெரிந்ததும் மனிதர்களில் முதன்மையான அவ்விருவருக்கும் இடையில் ஏற்பட்டதுமான அந்த தனி போரை குருக்கள், சிரஞ்சயர்கள் மற்றும் அங்கே இருந்த அனைவரும் கண்டனர் என்றான் சஞ்சயன். இத்துடன் Bhishma Parvam பகுதி அறுபது, அபிமன்யுவை தவிர்த்த Bhishma இப்பதிவு நிறைவுற்றது.